வணக்கங்க. Haraksh Chellangal சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி வந்து நம்ம CSK versus L S G match பற்றி தான் பார்க்க போகிறோம். நேற்று நடந்தது லக்னோவில், அதை பற்றி பார்க்க போகிறோம். நம்ம ரொம்ப எதிர்பார்த்துருந்தோம், ஒவ்வொரு மேட்சும் நம்ம CSK வந்து கம்பேக் கொடுக்குமா ஜெயிக்குமா அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருந்தோம். அது மாதிரி நேற்று வந்து சரி எப்படி கண்டிப்பாக சேஞ்சஸ் இருக்கணும், ஆல்ரெடி வந்து கம்போஜ் வந்துட்டார், அதே மாதிரி கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம். நேற்று வந்து டாஸ் போட்டாங்க. டாஸ் வந்து தோனி ஜெயிச்சார். ஜெயிச்சுட்டு நாங்கள் வந்து ஃபீல்டிங் சொல்லிட்டாரு. ஃபஸ்ட்டு வந்து அவங்க எல்எஸ்ஜி வந்து பேட்டிங். இதில் வந்து நம்மளுக்கு வந்து ரெண்டு சேஞ்சஸ் சொல்லியிருந்தாங்க. ஏன்னா அஸ்வினும் கான்வேவும் இல்லை, அதுக்கு பதில் ஷைக் ரஷீதும் ஜெமி ஓவர்டனும் சேர்த்துட்டாங்க. அவங்க சைடில் வந்து ஹிமத் சிங்னு மார்ஷ் போன தடவை இல்லை, மிச்சல் மார்ஷ் இல்லை, அவர் பதில் யாரோ ஹிமத் சிங்னு இருந்தார். ஸோ அவரை எடுத்துகிட்டு திரும்ப வந்துட்டார் மிச்சல் மார்ஷ். இதாங்க டீமு. ஃபஸ்ட்டு வந்து அவங்க பேட் பண்ண வந்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து மார்க்ரமும் மிச்சல் மார்ஷ் தான் வந்தாங்க. ஃபஸ்ட்டு ஓவர் வந்து கலீல் வந்து அவ்வளோ அற்புதமாக போட்டார். போட்டவர் அந்த கேட்ச் வந்து திருப்பாதி அவ்வளோ சூப்பராக பிடிச்சார். அதில் வந்து லாஸ்ட் பாலுக்கு அஞ்சாவது பால்னு நினைக்கிறேன் போடுறப்ப அந்த அந்த மேலே வந்த பந்தை அவ்வளோ தூரம் ஓடி வந்து திருப்பாதி அவ்வளோ அருமையாக நான் வந்து கேட்ச் பண்ண மாட்டேன்னு விட்டுருவாருன்னு, ஏன்னா அவ்வளோ தூரம் ஓடி வந்து பிடிக்கிறப்ப கரெக்டாக அந்த பால் வரப்ப நம்ம பிடிக்க முடியுமான்னு தெரியல, டவுட்டாக இருந்தது. அப்படிங்கிறப்ப அதுவும் திருப்பாதி விட்டுடுவாரோ அப்படிங்கிறப்ப அவ்வளோ தூரம் ஓடி வந்து கரெக்டாக பாலை பிடிச்சிட்டாங்க. ரொம்ப அற்புதமான கேட்ச் அது. மார்க்ரம் வந்து அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் வந்து மிச்சல் மார்ஷ் தான் இருந்தார். அடுத்து வந்து பூரன். பூரன் வந்தால் நிக்கோலஸ் பூரன் வந்தாலே ஒரு பயமாக இருக்கும். பயங்கரமான அதிரடி பவர் ஹிட்டர். அவர் அடித்தாருன்னா ஐயோ எப்படி எடுப்பார் என்னன்னே தெரியாது. எல்லா பாலையும் தூக்குவார், எல்லா பாலையும் அவ்வளோ அடிப்பார். நல்ல ஃபார்மில் இருக்கிறார். ஸோ அவர் வந்து அவரை ஒவ்வொரு ஜாம்பவான்களாக இருக்கிறாங்க சார், ஒவ்வொருத்தரும் அவுட் பண்ணணும் சொல்லி அவ்வளோ பயமாக இருந்தது. செகண்ட் ஓவர் வந்து கம்போஜ் தான் போட்டார். பட் நல்லாவே அந்த பவுலிங் வந்து நல்லாவே ஃபஸ்ட்டு நாலு ஓவராக சூப்பராக போட்டாங்க. ரொம்ப ரன் கொடுக்காம நல்லா கண்ட்ரோல்டாக நல்லா லைன் அண்ட் லென்த்தில் வச்சு நல்லா போட்டாங்க. ஸ்டம்பை பார்த்து கரெக்டாக போட்டாங்க. ஸோ ரெண்டாவது ஓவர் போடுறப்பே வந்து பூரன் வந்து அவுட்டுங்க. நம்பவே முடியல. எட்டு ரன்னு எட்டு ரன்னுக்கு வந்து எல்பிடபிள்யூ. சரி அவங்க அப்பீல் போனாங்க. அம்பையர் வந்து அவுட் கொடுத்துட்டாரு. அப்போ அப்பீல் போனாங்க, பார்த்துட்டு அப்புறம் அம்பையர்ஸ் கால் வந்துச்சு. ஸோ அம்பையர் அவுட் கொடுத்ததுனால அவுட்டு. ரொம்ப ரிலீஃபாக இருந்தது. ஏன்னா டேஞ்சரஸ் பூரன் வந்து போயாச்சு. அவர் போனாலே பாதி நம்மளுக்கு சேஃபான மாதிரி ஒரு நினப்பு. ஸோ அவர் போயிட்டாரு. கம்போஜ் அந்த விக்கெட் எடுத்தார். அப்புறம் திருப்பி இவங்க மூணு மூணு ஓவர் எப்படின்னா வந்து இதில் வந்து பவுலர்ஸ் போடுறப்ப வந்து நாலு ஓவர் போட்டோடனே அஸ்வினை கூட்டு வந்துருவாங்க. ஆனால் தோனி தோனி வந்து ஃபஸ்ட்டு மேட்ச்சில் போன மேட்ச்சில் அப்படி தான் பண்ணார். ஆனால் இந்த மேட்ச்சில் வந்து அஸ்வின் இல்லை, இவங்களே வந்து ஃபாஸ்ட் பவுலர்ஸே வந்து சீமர்ஸே போட்டணும்னு சொல்லி அவங்களே போட வச்சுட்டார். ஸோ இவங்களே வந்து மூணு மூணு ஓவர் போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து திருப்ப வந்து மார்ஷும் இவரும் வந்துட்டார், ரிஷப் பண்ட் வந்துட்டார். சார் ரிஷப் பண்ட் அவ்வளோ ஃபார்ம்லேயே இல்லை, கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கிறாரு, அவுட் ஆயிடுறாரு. இந்த தடவை எப்படி வருவார் சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ ரெண்டு பேர் தான் விளையாண்டாங்க. விளையாடுறப்ப ரிஷப் பண்ட் அடித்தார். ஆனால் அடித்து ரன் எடுத்தாருங்க. ஒரு அறுபத்தி மூணு ரன் எடுத்தார்.
எடுத்து நாற்பத்தொம்பது பால்ல அறுபத்தி மூணு ரன் எடுத்தாரு. நாலு ஃபோரு நாலு சிக்ஸ் அடித்தார். ஸ்ட்ரைக் ரேட் வந்து ஒன் டுவெண்ட்டி எயிட் தான். அவர் எடுத்த ரன்னை வந்து நம்ம நல்லா எடுத்துட்டார் இவ்வளோ சொல்லவே முடியாது. எப்படி அடித்தார், அவர் ஷார்ட்ஸ் நல்லா இல்லை. ஒரு இடத்துல ஒரு இடத்துல அடிச்சாருன்னா ஒரு இடத்துல போகுது, இல்லை கீழே கீழே வேற விழறாரு அடிக்கடி. ஏற்கனவே அப்படி தான் விழுவார், விழுறாரு. அவர் அடிக்கிற ஷாட்லாம் ஒழுங்காவே இல்லை, ஏதோ கண்ணா பின்னான்னு அடிக்கிற மாதிரி இருந்தது. ஏதோ தட்டு தர மாதிரி எப்படியோ வந்து ஒரு அறுபத்தி மூணு ரன் எடுத்துட்டு, ஆனால் அது வந்து நல்லா வந்து கிரிக்கெட் விளையாண்டாரு, நல்லா ரன் எடுத்தாருன்னு சொல்லவே முடியாது. ஏதோ ஒரு அதிர்ஷ்டத்தில் எப்படியோ ஒரு வழியாக வந்து ரன் எடுத்துட்டாருன்னு வச்சுங்க அவர் எடுத்தார். அதுக்கப்புறம் மார்ச் கொஞ்சம் அவுட் ஆயிட்டாரு. முப்பது ரன்ல ஜடேஜா பால் அவுட் ஆயிட்டாரு. இது மாதிரி ஒவ்வொருத்தராக வந்துட்டு நம்ம பெருசாக ரொம்ப எதிர்பார்த்தோம், இவங்களாம் ஹிட்டர்ஸ்லாம் இருக்காங்களே ரொம்ப நல்லா டூ ஹண்ட்ரடுக்கு மேலே. ஏன்னா பேட்டிங் பேட்டிங் பிச்சுன்னு வேறு சொன்னாங்க. ஸோ ஒன் நைன்ட்டி வரும்னாங்க, ஒன் நைன்ட்டி டூ ஹண்ட்ரட்ன்றாங்க. அவ்வளோ வருமோன்னு பயமாக இருந்தது. ஆனால் பார்த்தா ஓரளவுக்கு பவுலர்ஸ் அவ்வளோ அருமையாக போட்டாங்கங்க. அவ்வளோ நல்லா கண்ட்ரோல் பண்ணி நல்லா போட்டாங்க. அப்புறம் வந்து ஒவ்வொருத்தராக வந்துட்டு அப்புறம் பதோனி சமாத் வந்தாங்க. இது என்னென்னா மில்லரை வந்து ரொம்ப லாஸ்ட்டில் அனுப்பிச்சிட்டாங்க. அது என்னென்ன புரியல. இல்லைன்னா வந்து ரிட்டையர்டு ஹட்டுன்னு கூட கூப்பிட்டுட்டு கூட வந்திருக்கலாம். ஆனால் ஏன் தெரில, பதோனி வந்து பதோனி கொஞ்சம் அடிப்பார், ஆனால் சமாத் அந்த அளவு அடிப்பாரா தெரில. ரெண்டு பேரும் வந்துட்டு அவங்க ஏதோ விளையாண்டாங்க. அப்புறம் விக்கெட் போச்சு. அதுக்கப்புறம் வந்து இவரை அனுப்பிச்சிருக்கிறாங்க. மில்லர் வந்து லாஸ்ட்டு தான் வந்து அவர் ரன்னே எடுக்கல. அதுக்கப்புறம் இவர் வந்தார், பவுலர் வந்தார். இது மாதிரி போட்டு பெருசாக ஒன்றும் எடுக்கவே இல்லை. மில்லரை கடைசியாக அனுப்பிச்சது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. போட்டு ஒரே one sixty six for seven எடுத்தாங்க இருபது ஓவரில் நூற்றி அறுபத்தாறு தான். ஸோ பவுலர்ஸ் அவ்வளோ நல்லா கண்ட்ரோல் பண்ணி நூற்றி அறுபத்தாறு கொடுத்தது ரொம்ப நல்லா இருந்தது. அப்புறம் சொன்னாங்க ஒன் செவன்ட்டி கிட்ட கீழே நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம்னா அதில் அந்த டார்கெட் நம்ம வந்து தோத்தது கிடையாது அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் நம்ம நம்ப முடியாது. ஏன்னா எது வேணால் புதுசாக அப்போ தான் கூட ஆரம்பிக்கும். நம்ம இது பண்ணதில்லை, ஜெயிச்சதில்லை, தோத்ததில்லைன்னு சொல்கிறோம். ஆனால் அது அந்த தடவை தான் நடக்கும் மாற்றி கூட. ஸோ நம்ம அதெல்லாம் எதிர்பார்க்கல. ஒன் சிக்ஸ்டி சிக்ஸ்க்கு கண்ட்ரோல் பண்ணது ரொம்ப பெரிய விஷயமா தோணுச்சு. இதில் வந்து நூறு மட்டும் விக்கெட் எடுக்கலைங்க. ஆனால் ஃபஸ்ட் கிளாஸ் தான் போட்டாருங்க. பாருங்க, எக்கானமி ரேட் வந்து த்ரீ பாயிண்ட் டூ தான். நாலு ஓவர் போட்டு பதிமூணு ரன் தான் விட்டு கொடுத்தாரு. அவ்வளோ அருமையாக போட்டாருங்க. சூப்பராக ஃபுல்லாக நாலு ஓவர் ஃபுல்லாக போட்டார். நல்லா ஒவ்வொரு இதில் வந்து ஒரு ஸ்பெல் கொடுக்காம விட்டுருப்பாங்க. ஆனால் அவ்வளோ அருமையாக போட்டார் அவர். அதுக்கப்புறம் வந்து இவரும் போட்டார், கம்போஜும் கலீலும் நல்லாவே போட்டாங்க. இதில் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ் யாருன்னா ஜெமி ஓவர்டனும் பத்திரானாவும் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ். அதில் வந்து ஜெமி ஓவர்டன் வந்து ரெண்டு ஓவர் தான் போட்டார். பத்திரானாவும் வந்து ரெண்டு விக்கெட் எடுத்தார். நான் கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், பின்னாடி கொஞ்சம் வைடெல்லாம் போட ஆரம்பிச்சிட்டார். So one sixty six one sixty சிக்ஸ்க்கு நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டோம். ஸோ நம்ம ஒன் சிக்ஸ்டி செவன் தான் டார்கெட்டு எடுத்துடலாம் அப்படி சொல்லி, ஏன்னா அந்த புது பையன்லாம் வேறு வந்திருக்கிறான், டீம் கொஞ்சம் மாறி இருக்கனால கொஞ்சம் நம்பிக்கை இருந்தது. ஸோ ஓப்பனிங் யாருன்னா வந்து ரஷீதும் இவரும் வந்தாங்க, நம்ம ரச்சினும் வந்தாங்க ஓப்பனிங். ஸோ வந்து நல்லாவே அடித்தாங்க. அந்த பையன் வந்து பயம் இல்லாமல் அழகாக நல்லா அவர் அடிக்கிறத பார்த்தா சம என்ன சொல்கிறாங்கன்னா ருத்ராஜ் அடிக்கிற மாதிரியே ஷார்ட்ஸு அந்த போஸ்டர்லாம் பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் பண்ணுற மாதிரியே இருந்தது. கம்பேரிசன் கூட காமிச்சாங்க. அந்த அளவு நல்லா இருந்தது. ருத்ராஜ் அடிக்கிற மாதிரியே இருந்தது, நல்லா இருந்தது. ஒரு கண்ணாப்பின்னா அடிக்கிற மாதிரி இல்லை, நல்லா கிரிக்கெட் விளையாந்தான். விளையாந்து அந்த பையன் வந்து ஃபோர் அடிச்சுட்டான். ஃபோர் அடித்து பத்தொம்போது பாலில் வந்து இருபத்தி ஏழு ரன் எடுத்து ஆறு ஃபோர் அடித்தாங்க. அதுமாதிரி கூட ஒரு சப்போர்ட்டிவாக நல்லா விளையாடுறப்ப அடுத்தவங்களுக்கும் வந்து அதை பார்த்து கொஞ்சம் நல்லா ஒரு இது வரும், நல்ல ஒரு எனர்ஜி வந்து நம்ம ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும், நம்ம நல்லா நம்மளும் வந்து விளையாடணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு இது வரும். அது மாதிரி இருக்கிறப்ப அவரும் வந்து ரச்சினும் அடித்தார். அடித்து இருபத்தேழு ரன் எடுத்து அவுட் ஆகிட்டான் அந்த பையன், கேட்ச் போயிட்டு அவுட் ஆகிட்டான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரிபாதி, ஐயோ திரிபாதியை நினச்சாலே பயமாக இருக்குது. அந்த மனுஷனுக்கு ஒன்றுமே கிரிக்கெட்டே விளையாட தெரில, என்ன கிரிக்கெட்டர்னே தெரில, எதுக்கு இன்னும் வந்து திரிபாதி வெங்கடேஷ் இவரெல்லாம் வச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி விஜய் சங்கர்லாம் வச்சுட்டு இருக்காங்கன்னே புரியல. அப்புறம் திரிபாதி வந்தார். அவரு வந்து அவருக்கு என்ன ஒரு பத்து பால் ஃபேஸ் பண்ணி ஒம்பது ரன் எடுத்தாரு. கிரிக்கெட்டே விளையாடவில்லைங்க, அப்படியே தடுமாற ரொம்ப ரொம்ப தடுமாறுறாரு. தடுமாறி ஒரு வழியாக வந்து ஒம்பது ரனுக்கு அவர் அவுட் ஆகிட்டா தேவையில்லை அப்படிங்கிற மாதிரி இருந்து ஒம்பது ரனில் வந்து அப்புறம் அவுட் ஆகிட்டார். நம்ம பவர் பிளேயில் வந்து இந்த தடவை தான் அங்கே வந்து ஒரு ஆறு மேட்ச்சுக்கு அப்புறம் நம்ம இப்போ தான் வந்து ஃபிஃப்டி நைன் ஃபார் ஒன் இருந்தது பவர் பிளேயில். நம்ம வந்து ஐம்பது ரன்லாம் வரவே இல்லை, தேர்ட்டி ஃபார்ட்டிஸ்லேயே அவுட் ஆகிட்டு இருந்தாங்க, விக்கெட் போயிடும், அவ்வளோ ரன் வராது. இந்த தான் ஃபஸ்ட் டைம் வந்து இந்த சீசனில் ஆறு மேட்ச்சுக்கு அப்புறம் ஃபிஃப்டி நைன் ஃபார் ஒன் வந்து பவர் பிளேயில் வந்தது. அது கொஞ்சம் நல்லா ஒரு முன்னேற்றம் அப்படி தோணுச்சு. அதுக்கப்புறம் நல்லாவே விளையாடுறாங்க. சரி போக போய் இப்படியே எல்லாம் விளையாடுவாங்க, ஒரு நம்பிக்கை இருந்தது நம்மளுக்கு. அப்புறம் திரிபாதி அவுட் ஆனோன்னா அடுத்தாப்புல வந்து ஜடேஜா வந்து அப்தி ஆர்டராக வந்துட்டார். அவர் பின்னாடி எப்பவுமே அஞ்சு ஆறு தான் வருவார். இப்போ வந்து ஜடேஜா வந்துட்டாங்க. ஏன்னா ஸ்பின்னர்லாம் வந்தோன்னே சரி ஸ்பின்னர் வந்து மூணு பேர் போட்டாங்க. மார்க்ரம் அந்த இன்னொரு பையன் ஒருத்தர் போடுவான், அப்புறம் வந்து பிஷ்னாய் தான் வந்து இம்பேக்ட் பிளேயர் போட ஆரம்பிச்சோன்னா ஜடேஜா அடிப்பார், நல்லா அடிப்பாருன்னு ஆரம்பிச்சோன்னா அவர் ரொம்ப தடவு தடவுன்னு தடவை யாருக்குமே வந்து அடிக்கவே முடியலைங்க. அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. என்னடா இது டி டுவெண்ட்டியை விளையாடுறாங்க இப்படி விளையாடுறாங்களேன்னு யோசிச்சுட்டு இருந்தோம். அவ்வளோ கஷ்டப்பட்டு விளையாண்டார். விளையாண்டு அப்புறம் திரிபாதி அவுட் ஆனோன்னா துபே ஜடேஜாவும் துபே துபே வந்துட்டார். அப்புறம் துபே வந்தார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் விளையாண்டாங்க. ரொம்ப அவரும் கஷ்டப்பட்டு தான் விளையாண்டாரு. ஜடேஜாவும் பெருசாக ஒன்றும் ரன் எடுக்கவே இல்லை, நிறைய டாட் பால்ஸுங்க. துபேவும் பார்த்தீங்கன்னா ஸ்பின்னர் அடிக்குவாங்க, சிக்ஸர் துபே து ஸ்பின்னு வந்து அவர் வந்தாலே ஸ்பின்னரை விட மாட்டாங்க, துபே ஸ்பின்னர் அப்படி கலக்குவார் அப்படின்னு சொல்லி யார் சொல்கிறானே தெரில. இது மாதிரிலாம் நம்ம அது மாதிரிலாம் பார்த்ததே கிடையாது. ஆனால் எல்லாம் சொல்கிறாங்க. அப்படி பார்த்தா கடைசியில் அவர் ஸ்பின்னரை பார்த்தா அப்படி பயப்படுறாரு, அடிக்கவே முடியல. அவர் என்னங்க ஸ்பி ஸ்பின்னரில் அப்படி கலக்குவாங்க சொல்லி ஸ்பின் தான் போடுறாங்க, அதெல்லாம் அடிக்க முடியல. இப்போ அடிக்க முடியல, அவங்களுக்கு கனெக்டே ஆக மாட்டேங்குது. அவர் போயிட்டு ஒரு தட்டு தடு மாதிரி விளையாண்டாங்கன்னு வச்சுங்களேன். அதுக்கப்புறம் ஜடேஜா வந்து பதினோரு பால் ஃபேஸ் பண்ணி ஏழு ரன் எடுத்து அவுட் ஆகிட்டார். ரொம்ப கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி நைன் பால்ஸ் வந்து ஃபோரே போகலைங்க, டாட் பாலு சிங்கிள் இப்படி தான் வந்தது. இங்கே எப்படின்னா இதே மாதிரி ப்ரெஷர் ஜாஸ்தி வந்து ஆஸ்கிங் ரேட்டை வந்து ஜாஸ்தி பண்ணிகிட்டே போயிடுறாங்க. அப்புறம் பின்னாடி வரவங்க என்ன பண்ணுறாங்க, அடிக்கணும் போகணும்னு சொல்லிட்டு அவுட் ஆகிடுறாங்க. இதுதான் பிரச்சனை. ஒரு கிராஜுவலாக அட்லீஸ்ட் ஃபோர் பெரிய கிரவுண்டுங்க லக்னோ, சிக்ஸ் அடித்தா சமயத்தில் போவோம், இறங்கி வந்து நல்லா அடிக்கணும். அது இறங்கி வரப்போ சமயத்தில் வந்து ஸ்டம்புடு ஆகிடும், ஸ்டம்பிங் பண்ணிடுவாங்க. அதனால நீ என்ன பண்ண, இன்ன இடத்துலயே அடைஞ்சாலும் அவ்வளோ சிக்ஸு போகாது. ஸோ அதெல்லாம் என்ன பண்ணலாம், அட்லீஸ்ட் ஃபோர் ஆச்சும் பார்க்கலாம். எங்கே வந்து கொஞ்சம் வந்து பிளேஸ் பண்ணலாம், நல்லா வந்து எங்கே வந்து கேப் இருக்கும் அந்த கேப்பை பார்த்து அடிக்கலாம். அது மாதிரிலாம் பண்ணலாம். அது மாதிரிலாம் பண்ணாமல் ரொம்ப வந்து சிக்ஸ் அடிக்க முடியல அப்படி முடியல ரொம்ப தடமிட்டு இருந்தாங்க. பண்ணி ஜடேஜா எதுக்கு தான் முன்னாடி வந்தாருன்னே தெரியல. இப்போ வர வர அவர் சரியாக விளையாட பேட்டிங் பவுல் பண்ணி விக்கெட்டாச்சும் கொஞ்சம் எடுக்கிறாரு. ஆனால் பேட்டிங் வர ரொம்ப ஆறு மேட்சும் ஒன்றுமே இல்லை, பெருசாக சொதப்பிட்டார். அவர் வந்து பதினோரு பால் ஃபேஸ் பண்ணி ஏழு ரன் எடுத்து வேஸ்ட்டு வேஸ்ட்டுங்க அவ்வளோ பாலும் போயிட்டார். அதுக்கப்புறம் வந்து விஜய் சங்கர் வந்தார். விஜய் சங்கர் வந்து அவரும் என்னத்தை பெருசா, ஆனால் அவராச்சும் ஒரு ஃபோர் அடித்தார். அடிச்சவங்களும் அடிக்க முடியல. அவங்களுக்கு அடிக்க முடிஞ்சாதானங்க அடிப்பாங்க. அவங்களுக்கு என்ன வச்சுக்கிட்டா வஞ்சகம் பண்ணுறாங்க பண்ணல. துபே இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப தடவு தடவு தடவுனாங்க. ரன்னே வரல. சும்மா சிங்கிள் ஏதோ ஒரு ஃபோர் வந்தது அப்படிதான் துபே அடித்தார். போயிட்டு விஜய் சங்கரும் வந்து அவுட் ஆகிட்டார். எட்டு பால் ஃபேஸ் பண்ணி ஒம்பது ரன் எடுத்து அவுட் ஆகிட்டார். ஒரு ஃபோர் மட்டும் அடித்தார். அதுக்கப்புறம் வந்து தோனி வந்துட்டாருங்க. பார்த்தீங்கன்னா பதினாறாவது ஓவரே வந்து தோனி வந்துட்டார். அவர் வரப்ப அஞ்சு ஓவர் ஐம்பத்தாறு ரன்னு தேவைப்படுது. நம்ம என்னென்னவோ எதிர்பார்த்தோம். சரி இவங்கெல்லாம் நல்லா ஓப்பனிங் இருக்குது, திருப்பாதி வந்து ஆளுங்க நான் சொல்ல பெருசாக கூட எடுக்க வேணாம், ஒரு பதினஞ்சு ரன் இருபது ரன் டக்கு டக்குன்னு எடுத்துகிட்டு போங்களேன். இல்லை உங்களுக்கு வந்து ஃபோர் அடிக்க முடியலையா, சிக்ஸ் அடித்தா கேட்ச் போதா ஃபோர் ட்ரை பண்ணுங்கள். ஃபோர் வந்து எங்கே வந்து கேப் இருக்கோ அந்த கேப்பை பார்த்து அடிக்கலாமே. அது கூட இவ்வளோ நாள் கிரிக்கெட் விளையாந்து அது கூட தெரியல. துபேல எப்படி அடிப்பார், இப்படி அவர் பண்ணார். அவர் என்ன சொல்கிறார் பின்னாடி பேசுகிறப்ப, நான் வந்து சில ஷார்ட்ஸ்லாம் அடிக்கணும்னு நினச்சி வச்சுருந்தேன், ஆனால் வந்து அதை வந்து நம்ம எக்ஸிக்யூட் பண்ண முடியல, அடிக்க முடியலன்னா கூட அவுட் ஆகிடக்கூடாது, விக்கெட் போகக்கூடாதுங்கிற என்ன என்ன புரியல அவருக்கு. ஒரு கிரிக்கெட்டை இப்படி சொல்லலாமா? ஏதோ ஒரு இது அடிக்க முடியல போடலாம் பரவாயில்ல, நான் சிலலாம் யோசிச்சு வச்சுருந்தேன், அதை அடிக்க முடியலன்னா அடிக்க முடியாட்டி கூட விக்கெட்டு போயிடுங்கனால நான் ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்தேன்னா விக்கெட்டை காப்பாற்றி என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்கள். அப்போ லாஸ்ட் ரெண்டு ஓவர் இருக்கும், அடிக்க முடியுமா? அப்போ விக்கெட் போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது? இதெல்லாம் நம்ம எப்படின்னா ஈஸியாக முடிக்க வேண்டிய மேட்சை வந்து டார்கெட் கம்மியாக இருந்தால் கூட ஓரளவு கொண்டு வர கடைசி வரைக்கும் இழுத்துட்டு போய் டென்ஷன் பட்டு அப்படி தான் முடிக்கிறாங்க CSK. என்ன பழக்கமோ தெரில, அது மாதிரி இருந்தது. ஸோ தோனி வந்தார். வந்தோடனே அதுவும் தோனி வந்தவொடனே எனக்கு ரிலீஃபாக இருந்தது, நல்லா இருந்தா. தோனி அடிக்க ஆரம்பிச்சு நான் சொல்றேன், தோனி பாவம் ஒரு ஃபார்ட்டி த்ரீ இயர்ஸில் வந்து அவர் விளையாடுறாரு, அவர் வந்தப்பறம் ரிலீஃப்னு சொல்கிறாரு. என்ன சொல்கிறேன்னே புரியல நம்மளுக்கு. ஸோ தோனி வந்தாருங்க பாவம். எல்லாம் வந்து லாஸ்ட்டு இப்போ எயிட்டீன்த் ஓவர் நைன்டீன்த் ஓவர் வருவார். இப்போலாம் ஒரு போனதில் கூட வந்து ஏதோ டென்த்தோ அது ஓவர் வந்தார் சென்னையில் விளையாடுறப்ப. ரொம்ப கம்மி ஹண்ட்ரட் சிக்ஸ்டி த்ரீ எடுத்தோம்னா அப்போ சீக்கிரம் வந்தார், அவரும் அவுட் ஆகிட்டார். இன்னைக்கு வந்து ஃபிஃப்டீன்த் ஓவர் வந்து அதாவது சிக்ஸ்டீன்த் ஓவர் வந்தார். அப்போ வந்து அஞ்சு ஓவர் வந்து ஐம்பத்தாறு ரன்னு வேணும். வந்தோன்னே மனுஷன் வந்து ஒவ்வொரு ரெண்டு ஃபோர் அடித்தார். அப்புறம் வந்து அந்த ஓவரில் பார்த்தீங்கன்னா கம்மி கம்மி ரன்னு மூணு ரன்னு அஞ்சு தான் வந்துட்டு இருந்தது. இதில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டீன்த் ஓவர் பன்னெண்டு ரன்னு வந்துச்சு, செவன்டீன்த் ஓவர் பதிமூணு ரன்னு வந்துச்சு. இது மாதிரிலாம் நல்லா ஒரு ஆறு பாலில் பதினஞ்சு ரன் எடுத்திருந்தார். அவருக்கு மட்டும் வந்தோன்னே எப்படி அவ்வளோ தூரம் அடிக்க முடியும்னு தெரியல. அவர் உண்மையிலேயே நம்ம பாராட்டணும் கண்டிப்பாக தோனியை. நம்ம சொல்கிறோம் இவர் வந்து சமயத்தில் வராரு, இவர் வந்து எடுக்க முடியல போனால் நம்மளும் பேசியிருக்கிறோம். இருந்தாலும் வந்து அந்த சமயத்துக்கு வந்து ஒரு ஆபத் பாந்தவனா வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஆகட்டும், அவரோட அவர் அந்த பெரிய ஒரு ஹிட்டராக வந்து சொல்லுவாங்கல்ல, ஹெலிகாப்டர் ஷாட்லாம் அப்படி அடிப்பார், அவ்வளோ ஃபேமஸ் அவர். ஸோ அவருக்கு வந்து அந்த மன உறுதியோட அடித்து நம்ம எப்படியா வின் பண்ணணுங்கிற இதோட வந்து அவரால் அடிக்க முடியுது. அதான் புரியல, அவரால் அடிக்க முடியுது. வந்தாருன்னா ஃபோர் சிக்ஸு.
இவங்க ஏன் அடிக்க மாட்றாங்க, இப்படி பயந்துட்டு இருக்காங்கன்னு புரியல. ட்ரை கூட பண்ணவே இல்லை. ட்ரை பண்ணி ஏதாவது அவுட் ஆனா கூட பரவாயில்ல, ட்ரையே பண்ணாமல் இருக்கிறாங்க. துபேலாம் இப்படி சொல்கிறாரு. ஸோ தோனி அடிச்சதுக்கப்புறம் தான் அவருக்கு கொஞ்சம் ஒரு எனர்ஜி வந்து அவரு கொஞ்சம் அடித்தார். தோனி வந்து அவ்வளோ நல்லா அடிச்சாருங்க உண்மையிலேயே. அந்த அஞ்சு ஓவர், அதாவது சொல்கிறாங்க தோனி வந்து ரொம்ப ஓவர்லாம் நின்று பேட் பண்ண முடியாது, ஒரு மூணு நாலு ஓவர் தான் பேட் பண்ண முடியும் ஃப்ளெமிங் சொல்லியிருந்தார். ஸோ அந்த ஓவர் வந்தால் கூட அவரால் முடிஞ்சதை வந்து நம்ம நம்ம டீம் வின் பண்ணுறதுக்கு அவரோட முடிஞ்சதை அவர் பண்ண வேண்டியதை பண்ணிட்டு போயிடுறாரு. அது உண்மையிலேயே தோனி நம்ம பாராட்ட வேணும். அதே மாதிரி ஒரு ரன் அவுட்டு என்ன அழகாக பண்ணார் தெரியுமா? இங்கேருந்து வந்து அழகாக த்ரோ பண்ணார், மேலே கீழால் போனாலும் த்ரோ பண்ணி கரெக்டாக வந்து அடிச்சிச்சு, ஸ்டம்ப் அடித்து ரன் அவுட் பண்ணார். ரொம்ப நல்லா பண்ணாருங்க அவர். அது ஸ்டம்பிங் கூட நல்லா பண்ணார். இதெல்லாம் நடந்ததுங்க. வந்தார், அப்புறம் ஓவரில் எடுத்து இருபத்தஞ்சு ஃபோர்டீன் பால்ஸ் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ரன்ஸ் வேணும்னு சொல்லி வந்து நின்றுச்சு. அதுக்கப்புறம் வந்து தாக்கூர் தான் போட்டார். அதில் வந்து போடுறப்ப ஒரு ஃபோரு ஒரு சிக்ஸ் அடிச்சப்ப அது சிக்ஸ் வந்து நோ பாலாக போயிடுச்சு. ரொம்ப டென்ஷன் ஆகிட்டாங்க. டென்ஷன் ஆகி தாக்கூர் போடுறப்ப போயிட்டு அதுக்கப்புறம் வந்து அடித்து ஒரு வழியாக வந்து லாஸ்ட் வந்து ஓவரில் வந்து ஆறு பாலில் வந்து அஞ்சு ரன் தேவைப்ப தோனி ஒரு சிங்கிள் எடுத்துட்டு போயிட்டாரு. அதுக்கப்புறம் ஒரு ஃபோர் அடிச்சு துபே மேட்ச் முடிஞ்சிச்சு. நைன்டீன் பாயிண்ட் த்ரீ ஓவர்ஸில் நம்ம வின் பண்ணிட்டோங்க. தோனி வந்து பத்து பாலில் வந்து இருபத்தஞ்சு ரன் எடுத்திருந்தார் பாருங்க. இவர் தான் வந்து அவ்வளோ சூப்பராக விளையாண்டுருந்தார். அதில் வந்து நாலு ஃபோரு ஒரு சிக்ஸ் அடிச்சிருந்தார். சாரி பதினோரு பாலில் டுவெண்ட்டி சிக்ஸ் ரன்ஸ் எடுத்திருந்தார். நாலு ஃபோரு ஒரு சிக்ஸ் அடிச்சிருந்தார். அவ்வளோ அருமையாக விளையா அவர் வந்தார், அவர் வேலையை முடிச்சுட்டு அழகாக போகிறார். நல்லா ட்ரை பண்ணுறாரு, தைரியமாக பண்ணுறாரு, கான்ஃபிடென்ட்டாக அடிக்கிறாரு. அவர் அடித்தாருன்னா பந்து அப்படி ஃபோருக்கு போது முன்ன எப்படி எடுப்பார் அதே மாதிரி தான் இருப்பார். கொஞ்சம் ஓவர் தான் பண்ணுறாரு, இருந்தாலும் அதில் ஃபுல் ஸ்ட்ரென்த்தையும் ஃபுல் பவரையும் அதில் காமிக்கிறார். ரொம்ப நல்லா இருந்தது உண்மையிலேயே. வந்து நம்ம தோனியை கண்டிப்பாக நம்ம பாராட்டியே ஆகணுங்க. அது ஒன்று. இது மாதிரி ஒரு வழியாக முடிச்சு நம்ம வின் பண்ணிட்டோங்க. அது வந்து ஒரு சந்தோஷம்தான். ஆனால் இது வந்து ஒரு கன்வின்சிங் விக்டரியா அப்படின்னு கேட்டோம்னா கண்டிப்பாக இல்லை. ஆமாயோ அப்படின்னு சொல்றது வின் பண்ணிட்டோம் அவ்வளோதான் ஒழிய ஏதோ கொஞ்சம் தட்டு தடுமாறின்னு தான் சொல்லணும் நம்ம. ஏன்னா வந்து பவுலிங் சைடு வந்து சூப்பராக பண்ணாங்க, அதில் ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஃபீல்டிங் நல்லா இருந்தது, பவுலிங் நல்லா இருந்தது, ஓப்பனிங் வந்து நம்மளோட ஓப்பனிங் வந்து நல்லாவே பண்ணாங்க. மிடில் ஆர்டர் வந்து பயங்கரமாக சொதப்பிட்டாங்க. அது கண்டிப்பாக நம்ம மாற்று மாற்றி தான் ஆகணும். அது கடைசி வரைக்கும் இழுத்துட்டு போய் இது வந்து கேட் ஆன் the வால் அப்படி தான் இருந்தது. நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம ஜெயிப்போம், இப்போ ஜெயிச்சதுக்கு அப்புறம் சொல்லலாமே நம்ம ஜெயிப்போமா அப்படிங்கிறத சொல்ல முடியாது. இல்லை அவங்களும் ஜெயிச்சிருக்கலாம், நம்மளும் ஜெயிச்சிருக்கலாம். ஏன்னா கம்மி பால்லேயே வந்து டக்கு டக்குன்னு விக்கெட்லாம் போகுது. அந்த நேரத்தில் எடுக்க முடியாத லாஸ்ட் வரைக்கும் கொண்டு போனால் ஏதாவது பிரச்சனை, அது மாதிரி தான் இருந்தது. ஆனால் வந்து மிடில் ஆர்டர் கண்டிப்பாக யாருன்னா விஜய் சங்கர், ஜடேஜா மேலே வந்து ஒன்றுமே பிரயோஜனம் கிடையாது. நிறைய இந்த மேட்ச்சில் அவர் ரன்னே எடுக்கல. இந்த ஆறு மேட்ச்சில் ஒன்றுமே எடுக்கல. அவர் விக்கெட் வேணால் எடுத்துற வழியே ரன் எடுக்கல. ஸோ அவர் எதுக்கு முன்னாடி வந்தாருன்னே தெரில, வந்து ட்ரை பண்ணியிருக்கலாம். ஸோ விஜய் சங்கர் திரிபாதி கண்டிப்பாக டோட்டல் வேஸ்ட்டுங்க. அது எதுக்கு அப்படி வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஏன்னா இப்போ வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ்லாம் இருந்தாங்கன்னா நம்ம இதில் வந்து விளையாடுவாங்க, விளையாண்டு நல்லா ஒரு முன்னேறி அதுக்கப்புறம் வந்து நம்ம இந்தியன் டீமோட போக சான்ஸ் இருக்குது. புது புது பிளேயர்ஸ்லாம் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு பண்ணலாம். இவங்கெல்லாம் அடிக்க அவுட் ஆஃப் ஃபார்மு, ரிட்டையர் ஆகிற ஸ்டேஜில் இருக்கிறாங்க. அவங்கள கொண்டாந்து சேர்த்து எதுக்கு இவ்வளோ தூரம் விளையாடுறாங்கன்னே சுத்தமாக புரியலைங்க. அது வந்து CSK அதான் ஒரு கெட்ட குணம். அவங்க பண்ணுறது தான் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் ஒன்று, நம்ம இப்போ சோஷியல் மீடியாலாம் இருக்குல்ல, ரொம்ப நல்லது. எவ்வளோ பேர் எக்ஸ்பர்ட்ஸு, கமெண்டேட்டர்ஸு, நம்ம நம்ம ஆடியன்ஸு, ஃபேன்ஸ் எல்லாம் நம்ம குறைகள் எல்லாம் சொல்ல சொல்ல அதெல்லாம் சோஷியல் மீடியாலாம் வர வர பார்த்து தான் கொஞ்சம் மாற்றிருப்பாங்களோ அப்படின்னு நம்மளுக்கு தோணுது. ஏன்னா உண்மையிலே இந்த அளவு சேஞ்ச் பண்ண மாட்டாங்க. எப்படி CSK ஒரு ரெண்டு ஒரு ரெண்டு சேஞ்ச் வந்தால் அதை வச்சா ஒரு அஞ்சு மேட்ச் ஓட்டுவாங்க, அதுக்கப்புறம் தான் மாற்றுவாங்க. ஆனால் இந்த தடவை கண்டிப்பாக வந்து அன்றைக்கி கம்போஜை கொண்டு வந்தாங்க, இப்போ வந்து ரஷீத் கொண்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் நெக்ஸ்ட் மேட்ச்சில் வந்து வன்ஷ் பேடி இல்லைனா வந்து ஆண்ட்ரே சித்தார்த் ரெண்டு பேரையும் கொண்டு வந்தால் சூப்பராக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து இவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப வேஸ்ட்டு. அதுக்கு பதில் அவங்க கொண்டு வந்துட்டா அந்த வன்ஷ் பேடியை ரொம்ப நல்லா சொல்கிறாங்க, நல்லா அந்த லோக்கல் ரொம்ப நல்லா விளையாண்டுருக்காங்க அந்த பையன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஈவன் இந்த ரஷீத் கூட நம்ம டீமில் வந்து தோனி சொல்லிக்கிறாரு, ரெண்டு வருஷமாக இங்கே தான் இருக்கிறாரு, ஆனால் சான்ஸ் கொடுக்கல. இப்போ அவங்க விளையாடுறதெல்லாம் பார்த்துட்டு என்ன சொல்கிறாருன்னா, நல்லா விளையாண்டுருக்கான் பையன், ஸ்பின்னு ஃபாஸ்ட் பவுலிங் எல்லாமே நல்லா விளையாடுறான் அந்த பையன், இதை விட இப்போ விளையாண்ட விட இன்னும் நல்லாவே விளையாடுவான் அந்த பையன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அவனுக்கு கண்டிப்பாக அந்த பையனுக்கு வந்து இங்கே சான்ஸ் இருக்குது, ஒரு பிளேஸ் இருக்குன்னு தெரியுது. இது அடுத்ததில் மாற்றி இவங்க ரெண்டு பேரையும் எடுத்தால் தாங்க நம்ம டீம் கண்டிப்பாக ஷைன் பண்ண முடியும். ஏன்னா அவங்களாம் யங்ஸ்டர்ஸ்லாம் அவ்வளோ ஆர்வமாக விளையாடுறாங்க, நம்ம நல்லா விளையாடணும், திறமையை காட்டணும்னு அவ்வளோ ஆர்வமாக இருக்காங்க. ஸோ அது ஒன்று. இதில் வந்து ருத்ராஜுக்கு பதிலாக அந்த ஒரு பையன் ஒரு பையன் பேர் போட்டிருந்த பேர் மறந்துச்சு, ஆயுஷ் ஏதோ பேர் போட்டிருந்தது, அந்த பையன் வந்து எடுத்துருக்குறாங்க. மும்பை பையன், பதினேழு வயசு பையனை வந்து தான் எடுத்துருக்காங்கன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் அந்த பையன் ஆ ஆயுஷ் மாத்திரேன்னு நினைக்கிறேன், அந்த பையனை ஆனால் சான்ஸ் கொடுப்பாங்களா என்னன்னு தெரியல. ஆனால் ருத்ராஜ் புல்லு அந்த பையன் தான் எடுத்ததாக சொல்கிறாங்க. எப்படி அவங்க கொடுப்பாங்களா என்னன்னு தெரில, இல்லை பெஞ்சில் தான் இருப்பானான்னு தெரில. அது ஒன்று. ஆனால் கண்டிப்பாக நம்மளுக்கு இந்த ரெண்டு பிளேஸை மாற்றினா கொஞ்சமாக மாற்றிட்டு வர மாதிரி அடுத்த மேட்ச்சில் கண்டிப்பாக நம்ம வந்து இதை மாற்றிட்டோம்னு வச்சுங்களேன். அடுத்து வந்து நம்ம வந்து மும்பையில் விளையாடுறோம், மும்பை கூட. ஸோ இவங்க ரெண்டு பேரில் வந்து இந்த ரெண்டு ப பேரையும் எடுத்துட்டு, ஏன்னா ரொம்ப வேஸ்ட்டுங்க அவங்க, கொஞ்சம் கூட இல்லை. அது திருப்பதி ரொம்ப ரொம்ப வேஸ்ட்டு. இவராச்சும் அதை ட்ரை பண்ணி அதை ஃபோர் அடிக்கிறது, அதை அடிக்க ட்ரை பண்ணுறாரு, கேட்ச் போகுது. அவரு சுத்தமாக அவருக்கு விளையாட வரல. இல்லை திருப்பதி கண்டிப்பாக எடுத்துடணும். விஜய் சங்கர் எடுத்து ரெண்டு பேரை போட்டால் கண்டிப்பாக டீம் உருப்பிடும்னு நினைக்கிறேன். அது கண்டிப்பாக பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன் நம்ம. அது ஒன்றுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து ஒன்று என்ன தெரியுமா, அதாவது நம்ம ஒரு மேட்ச் வந்து நடக்குதுன்னு வச்சுங்களேன், ரெண்டு டைப்பு. ஒன்று, சில பேர் நல்லா விளையாடுவாங்க, விளையாந்துட்டு அவங்களுக்கு வந்து ஒரு பயம், ப்ரெஷர் ஜாஸ்தியாகிடும். ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், டிசியும் மும்பையும் விளையாண்டாங்க, நம்ம மேட்ச் பார்த்துருப்பீங்க. அதில் வந்து டிசி தான் ஜெயிக்கிற மாதிரியே போயிடுச்சு நல்லாவே. போகிற சமயத்தில் அவங்க என்ன ஆச்சுன்னா, கொஞ்சம் ரெக்வயர்டு வந்து நாற்பத்தி ஆறு ரன் இருபத்தி ஏழு பால் இருக்கிறப்ப ராகுல் அவுட் ஆகிட்டார். ஆ ராகுல் இருந்தார், அசோக் சர்மா இருந்தார், விப்ராஜ்லாம் இருந்தாங்க. இருந்தப்ப ராகுல் அவுட் ஆகிட்டார். அவுட் ஆகிட்ட உடனே இவங்க ரெண்டு பேர் இருக்கு. ஏன்னா அசோக் சர்மாலாம் எப்படி அடிப்பார்னு நமக்கு தெரியும். ஸோ இது சிம்பிள், இருபத்தி ஏழு பால் நாற்பத்தாறு ரன் ஈஸியாக எடுத்துருவாங்க தான் நினச்சோம். அப்படி தான் அந்த மனுஷன் எடுத்தார். அப்போ எடுத்தவர் இப்போ எடுக்க முடியாமல் ரொம்ப பார்த்து பார்த்து விளையாந்து ஏதோ ஒரு ஃபோர் அடித்து ரொம்ப திணறினாங்க. அது என்ன காரணம்னு புரியல. ப்ரெஷர் எப்படின்னு சொல்கிறேன்.
அவங்க ஃபஸ்ட்டு ஒரு மேட்ச்சில் வந்து அறுபத்தஞ்சு ரன்னுக்கு அஞ்சு விக்கெட் போயிருந்தது. அப்போ வந்து ஒருத்த ஒன் மேன் ஷோ மாதிரி இருந்து அப்படியே அடித்து வின் பண்ணி கொடுத்தாரு. ஸோ அப்போ ஆரம்ப மேட்ச்சு. ஸோ அப்போ வந்து எந்த மேட்சும் ஜெயிக்கல, எந்த ப்ரெஷரும் இல்லை. ஸோ யாரும் எதிர்பார்க்கவும் இல்லை இவர் அடித்து வின் பண்ணுவார்னு சொல்லிட்டு. இப்படி அந்த ப்ரெஷரே இல்லாமல் நல்லா எப்படி ஜெயிச்சு காட்டுவோம் ஒரு இது சேலஞ்சாக எடுத்து அடித்து வின் பண்ணார். அதுக்கப்புறம் கண்டினியூஸாக நாலு மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க. ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்த மேட்சை வந்து நான் வரிசையாக ஜெயிச்சிட்டே வந்திருக்கோம், நம்மளால தோற்றுறக்கூடாது. இப்போ எப்படி துபே சொன்னார் பார்த்தீங்களா, அதே மாதிரி நம்மளா தோற்றுறக்கூடாது, ரொம்ப கேர்ஃபுல்லாக விளையாடு, ரொம்ப கான்ஷியஸாக விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால தான் பிரச்சனை, அடிக்க முடியல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அடிக்க முடியாமல் போய் அவுட் ஆயிட்டாங்க. தோக்க வேண்டிய மேட்சை வந்து மும்பை ஜெயிச்சிச்சு. அதே சமயத்தில் மும்பையை பாருங்க, அவங்க எவ்வளோதான் இருந்தாலும் அந்த லாஸ்ட் வந்து அவ்வளோ கண்ட்ரோலாக போல்ட் வந்து அத்தனை ஒரு ஓவரில் அஞ்சு யாக்கர் போட்டிருக்காருங்க. அப்புறம் இவர் பும்ரா வரை யாக்கர் போட்டு அடிக்கவே முடியல. முடியாமல் மூணு ரன் அவுட்டு, அதுவும் ரன் அவுட்டை கூட கண்ணா பண்ண போடாமல் அவ்வளோ பர்ஃபெக்டாக டென்ஷன் இல்லாமல் ப்ரெஷர் இல்லாமல் எவ்வளோ அழகாக பண்ணாங்க. ஸோ சில பேர் அப்படி இருக்கிறாங்க. அதாவது எவ்வளோதான் உங்களுக்கு வந்து டார்கெட் எப்படி இருந்தாலும் எடுக்கணும் இருந்தாலும் அந்த கட்ஸோட தைரியமாக நல்லா அடித்து ஜெயிக்கணுங்கிற ஒரு இதோட விளையாடுவாங்க. சில பேர் வந்து ஈவன் ஆஷுதோஷ் சர்மா கூட பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஐயோ நம்ம பார்த்து விளையாடணும், அவுட் ஆகிடக்கூடாது, பார்த்து பார்த்து விளையாண்டாலும் எல்லாமே போச்சு. எஸ், அந்த மூணு ரன் அவுட் எப்படி தேவையில்லாமல் ரன் அவுட் கன்ஃபியூஷன் எப்படியோ வந்து மூணு ரன் அவுட் ஆகி அவங்க வந்து கச தோத்துட்டாங்க. டிசி ஜெயிக்க வேண்டிய மேட்சை தோத்துட்டாங்க. ஸோ இவங்க அதே சமயத்தில் வந்து நம்ம வேர்ல்டு கப்பில் கூட பார்த்தோம், ஹர்திக் பாண்டியா எப்படி லாஸ்ட் ஓவர் வந்து அவ்வளோ நல்லா போட்டார். என்னன்னா நம்ம டென்ஷன் ஆகி ப்ரெஷரில் பண்ணுவாங்க, நிறைய வைடு போயிடும், நல்ல ஒரு நோ பால் இப்படிலாம் போகும். அதெல்லாம் இல்லாமல் கண்ட்ரோல்டாக போட்டார். ஸோ மும்பையில் வந்து சில பிளேயர்ஸ் இப்படி தான் இருக்காங்க, எவ்வளோ இது வந்தாலும் அந்த கண்ட்ரோல் இழக்காம. அந்த சில பேர் வந்து அப்படி தான் நல்லா ஒரு தைரியமாக அடிக்கிறது. ரசல் கூட அப்படி தான், அவங்க அடித்து போதா இல்லையோ ஆனால் அந்த தைரியமாக விளையாடுறது. நம்ம எல்லாம் கூட பிராவோ இருப்பார் ட்ரெயினாக, இவங்களும் சுத்தமாக பயமே கிடையாது, எவ்வளோ வேணாலும் தைரியமாக அடிப்பாங்க. அந்த சமயத்தில் ஒர்க் அவுட் ஆகிடும். ஸோ அது மாதிரி பிளேயர்ஸும் கண்டிப்பாக நம்மளுக்கு தேவை தான். இதுதாங்க மெயினாக சொல்லணும்னு நினச்சேன். அதுக்கப்புறம் நம்ம ஒரு வழியாக வந்து இப்போ அஞ்சு மே ஃபஸ்ட்டு மேட்ச் ஜெயிச்சு அஞ்சு மேட்ச் தோத்தக்கப்புறம் வழியாக நம்ம வந்து வந்துட்டோம். வந்துட்டு ரெண்டு மேட்ச் ஜெயிச்சிருக்கோம். நம்ம நெக்ஸ்ட் மேட்ச்சில் வந்து இது வந்து மேன் ஆஃப் the match வந்து தோனி கொடுத்தாங்க. அதில் தோனியும் சொல்லிக்கிறாரு, நிறையா சின்ன பசங்க இருந்துக்கிறாங்க, அவங்களுக்கு கொடுத்துருக்கலாம், எனக்கே கொடுத்தாங்கன்னு தெரியல மாதிரி சொல்லியிருந்தாரு. ஸோ அவருக்கு ஒரு கான்ஃபிடென்ட்டாக இருக்குது, ரஷீத்லாம் வந்து நல்லா விளையாடுவார்னு அவர் நம்புறாரு. ஸோ அதனால மட்டும் தோனி மட்டும் நேற்று இல்லைன்னா என்ன இருக்குன்னு சொல்ல முடியாது. தோனி அவுட் ஆயிருந்தாலும் என்ன இருக்குன்னு சொல்லுங்க பார்ப்போம். இப்போ தோனி வந்தோன்னா ஃப்ரீ ஆச்சுன்னு இவர் சொல்கிறாரு, துபே சொல்கிறாரு. ஸோ அந்த அளவு இவ்வளோ தூரம் விளையாந்து கூட அவங்களுக்கு ஒரு இன்னும் அந்த பொறுப்பாக நம்ம ஜெயிக்கணும் அடிச்சு கொடுக்கணுமே இல்லாமல் அவ்வளோ பயப்படுறாங்க. அந்த பயத்தை வந்து கண்டிப்பாக வந்து நம்ம மும்பை இந்தியன்ஸ்லாம் பார்த்து கற்றுக்கணும். நம்ம பின்னாடிலாம் அன்னைக்கு கூட ஹர்திக்லாம் எப்படி அடிச்சாரு பாருங்க, திலக் வர்மாலாம். அது மாதிரி அந்த மாதிரி தைரியமாக அடிக்கணும். நம்ம வழியே பயந்து பயந்துலாம் வச்சோம்னா பயத்தாதான் நம்ம அவுட் ஆகும், சரியாக அடிக்கவே முடியாது. ஸோ உங்களுக்கு வந்து பெரிய கிரவுண்ட்னால சிக்ஸ் அடிக்க முடியாது. எப்படி தோனி மட்டும் எப்படி அடிச்சார் வந்தோன்னே, அதை நம்ம யோசிக்க வந்து அவர் மட்டும் வந்தோன்னே எப்படி அவருக்கு மட்டும் ஃபோர் போகுது. ஸோ அது வந்து நம்ம அடிக்க வேண்டிய முறையில் அடித்தா கிரிக்கெட் எப்படி விளையாடணும்னு கற்றுக்கிட்டு தானே வந்திருக்கிறாங்க. அது பிரகாரம் அடித்தா எல்லாமே போகலாம். ஸோ இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி முடிஞ்சிருச்சுங்க. அடுத்த வந்து மேட்ச் வந்து ஆ அடுத்த மேட்ச் வந்து நம்ம வந்து இவங்க கூட மும்பை கூட விளையாடுறோம். அது வந்து அப்படியே கன்டின்யூ. இப்போ வந்து இப்போ ஜெயிச்சது பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு நல்ல ஒரு நல்ல ஒரு கான்ஃபிடன்ஸ் லெவல் ஜாஸ்தியா இருக்கும் எல்லாருக்குமே. நம்ம ஜெயிச்சதுனால ரொம்ப எனர்ஜெட்டிக்கா நல்லா வந்து அடுத்த மேட்சும் இப்படின்னு சொல்லி விளையாடணும்னு சொல்லிட்டு இவங்க என்ன ஒரு பிளான் பண்றாங்க. அது பிள பிளான் பிரகாரம் இவங்க எப்படி எப்படி பண்ணணுமோ எக்ஸிக்யூட் பண்ணி அதே மாரி வரணும். சொல்ற மாரி பெரிய ஹிட்டர்ஸ் எடுத்தோனே பவர் பிளேல அடிச்சு பெரிய ரன் வரணும் அப்படிலாம் கிடையாதுன்னு சொல்லி தோனி சொல்லியிருக்காரு. அது அது தேவையில்ல. நல்ல கிரிக்கெட்டிங் ஷாட்டு பார்த்து எப்போ எங்கெங்க விளையாடுவோம் நான்கு, ஆறு பவர் பிளேல அது மாரி அடிச்சு வந்து அதே மாரி மிடில் ஓவர் மட்டும் கொஞ்சம் நல்லா வச்சுக்கணும். ஏன்னா ஓப்பனிங் நல்லாயிருக்கும். மிடில் ஓவர் மட்டும் இந்த ரெண்டு பேரையும் எடுத்துட்டு வேற யாராவது மாத்திட்டாங்கன்னா, அவங்களும் விளையாண்டாங்கன்னா பெர்ஃபெக்ட்டா இருக்கும் டீமு. நல்லாவும் இருக்கும். இது விளையாடுறப்ப பவுலர்ஸ் கொஞ்சம் இன்னும் பவுலிங் வந்து நல்லாயிருக்கும். ஆனா கம்போஜும் கலீலும் சூப்பரா போட்டாங்க. நூர் அகமது பிரமாதமா போட்டார். ஸோ இப்படியே போனா கன்டினியூஸா வின் பண்ணுவோம்னு நினைக்கிறோம். இருந்தாலும் ஒரு மேட்ச் போட்டிருக்காங்க. அடுத்த மேட்ச் மும்பையில விளையாட போறோம். எப்படி இருக்குன்னு தெரியல. ஆ அதான் இது ஒரு ஒரு சின்ன ஒரு சந்தோஷம். ஆனா தோனி இருந்ததுனால நம்ம டீம் வந்து ஜெயிச்சதா நான் நினைக்கிறேன். அவ்வளோதாங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸ சொல்லுங்க. Thank you.